உலக மொழிகள் வரலாற்றில் உயர் இடத்தில் தமிழ் தாய். உலக மொழிகள் வரலாற்றில் உயர் இடத்தில் தமிழ் தாய். தமிழ்நாட்டில் தான் தவிக்கின்றது தமிழ் பேசவே தமிழன் வாய். பிற நாட்டார் அவர் மொழியை பேணுகின்றார் வலிமையாய். பிற நாட்டார் அவர் மொழியை பேணுகின்றார் வலிமையாய். நம் தமிழர்கள் தமிழ் என்றால் நாணுகின்றார் எளிமையாய். ஆதியில் வாழ்ந்தான் நம் தமிழன் அன்னை மொழியில் சிறப்பாய். ஆதியில் வாழ்ந்தான் நம் தமிழன் அன்னை மொழியில் சிறப்பாய். பாதியில் வீழ்ந்தான் பல மொழியில் பைத்தியமாய் சிரிப்பாய். அம்மாவை மம்மி என்று ஆங்கிலத்தில் தொட்டாய். அம்மாவை மம்மி என்று ஆங்கிலத்தில் தொட்டாய். முதியோர் இல்லமா தாய் மொழியை எங்கே நீ விட்டாய்? முதியோர் இல்லமா தாய் மொழியை எங்கே நீ விட்டாய்? ஈவேரார் கொள்கை உண்டு எழுவீர் தமிழர் எழுச்சியாய். ஈவேரார் கொள்கை உண்டு எழுவீர் தமிழர் எழுச்சியாய். பாவேந்தர் தமிழும் உண்டு, பாவேந்தர் தமிழும் உண்டு, பயணிப்போம் புரட்சியாய். அனைவருக்கும் நன்றி.